السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ர் நேர தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே இந்த சபையிலே நாம் எல்லாம் ஒன்று குழுமிருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹை போற்றி புகழ்ந்தவனாக இந்த உரையை துவங்குகிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் அதில் உள்ள சட்டதிட்டங்கள் அனைத்துமே அல்லாஹுவால் இயற்றப்பட்டது. இந்த மார்க்கத்தில் சொல்லப்பட்ட சட்டதிட்டங்கள் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் சொன்னதைத்தான் இருக்கிறது, அதைத்தான் நாம் பின்பற்ற வேண்டும். மார்க்கம் என்ற பெயரில் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் சொல்லித்தராத எதுவாக இருந்தாலும் நாம் பின்பற்றக்கூடாது என்பது இஸ்லாத்துடைய மிக முக்கியமான ஒரு அடிப்படை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட மனோ இச்சை பிரகாரம் இந்த மார்க்கத்திலையும் சொல்லிட மாட்டாங்க. அவங்க சொல்வது எல்லாமே என்னதுதான், வஹி செய்தி தான். இன்ஹுவ இல்லா வஹி யூஹா. அவர் மன இச்சைப்படி எதுவும் பேச மாட்டாரு. அவர் அறிவிக்கிறது எல்லாமே என்னதுதான், இறை செய்தி தான் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுறான். அந்த அடிப்படையில எந்த ஒரு வணக்க வழிபாடாக இருந்தாலும் அதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல நமக்கு சொல்லி தந்திருக்கணும். இல்லை என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு சொல்லி தந்திருக்கணும். குர்ஆனும் ஹதீஸும் மட்டும்தான் மார்க்கம், இதுதான் மூலாதாரம். இதை விடுத்து மார்க்கம் என்ற பெயரில் நாம் என்ன செஞ்சாலும் அது மார்க்கம் ஆவாது என்பதை நாம் முதலாவதாக அடிப்படையாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு நீங்க பார்க்கலாம், அதாவது இஸ்லாமிய சமூகம் மௌலுதிகள் ஓதுகிறோம் என்ற பெயரில் ஏராளமான மார்க்கத்துக்கு முரணான காரியங்களை செய்யக்கூடிய காட்சியை நீங்க பார்க்கலாம். குறிப்பா இந்த ரபியுல் ஆஹிர் இந்த மாசத்துல என்ன செய்வாங்கன்னு என்ன செஞ்சிருக்கிறாங்க, முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜெயிலானி அவர்களுக்காக மௌலுது ஓதிருக்கிறாங்க. இந்த மௌலுதெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது இப்படியும் மார்க்கத்தின் பெயரால் ஒருவன் எழுதி இருப்பானா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த முஹியத்தீன் மாலையில முஹியத்தீன் மௌலுதுல ஏராளமான கப்சாக்களும் கதைகளும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, எழுதி வச்சிருக்கிறாங்க.
அதெல்லாம் கேட்டீங்கன்னு சொன்னா உண்மையிலேயே ரொம்ப வியப்பா இருக்கும், சிரிப்பாகவும் இருக்கும். அதுல ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்றேன். முஹீதீன் கராமத்து, அதாவது முஹீதீன் அப்துல் காதர் ஜெயிலானியை வந்து அவங்க எந்த அளவுக்கு உயர்த்துறாங்கன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, மொஹீதீன் அப்துல் காதர் ஜெயிலானி வந்து ரமலான் மாசம் பிறை 1ல தான் பிறந்தாங்களாம். ரமலான் மாதம் பிறை 1ல தான் பிறந்தாங்களாம். அவர் பிறக்கும் பொழுது ஆயிரக்கணக்கான குழந்தைகள் அங்க அந்த நாட்டில் பிறந்துச்சு. அப்படி பிறந்த எல்லாருமே பின்னாடி அவுளியா ஆயிட்டாங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. அப்படி பிறந்த அவர் பிறக்கும் போது என்ன குழந்தைகள்லாம் பிறந்துச்சோ எல்லா குழந்தையும் என்னாச்சு, பிற்காலத்துல அவுளியாவா ஆயிட்டாங்க. ஏன்னா இவர் தான் அவுளியாக்கெல்லாம் தலைவர்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. மொஹீதீன் அப்துல் காதர் ஜெயிலானி தான் அவுளியாக்கள் எல்லாமே தலைவர், அரசர். எல்லா அவுளியாக்குடைய பெடர்லையும் மொஹீதீன் அப்துல் காதர் ஜெயிலானியுடைய பாதம் இருக்கு அப்படின்லாம் எழுதி வச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த பிறை ரமலான் பிறை 1ல பிறந்ததுனால இவர் அப்பதான் பிறக்கிறாரு. பிறந்த உடனே என்ன செஞ்சாராம், நோன்பு வச்சுட்டாராம். அதாவது நோன்பு பிடிச்சிருக்கிறாங்களாம். எப்படி நோன்பு பிடிச்சிருக்கான்னு கண்டுபிடிச்சாங்கன்னா, சகர் நேரத்துல இருந்து இந்த நோன்பு துறக்கிற நேரம் வரைக்கும் அவர் எதையும் உண்ணலையாம், பருகலையாம், பால் குடிக்கலையே. அதனால பிறக்கும் போதே நோம்போடு பிறந்தவர் தான் யாரு, அப்துல் காதர் ஜெயிலானி அப்படின்ட்டு அவருடைய மகிமையும் சொல்றாங்க. நீங்க பார்க்கலாம், ரீசெண்டா இந்த செய்தியை வந்து ஒருத்தர் என்ன செய்யறாரு, சமூக வலைதளங்கள்ல பேசி கொண்டு இருக்கிறார். அவர் சொல்றாரு, அதாவது பிறக்கும் போதே நோன்பு நோற்றவர் தான் அப்துல் காதர் ஜெயிலானி. குழந்தையிலேயே முதல்ல குழந்தைக்கு நோன்பு கடமை இருக்கா? இஸ்லாத்துடைய அடிப்படை என்ன, நோன்பு கடமை கிடையாது குழந்தைக்கு. பருவ வயது அடைந்தவங்களுக்கு தான் கடமை. அதுவும் ஆரோக்கியமா இருக்கும், நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு கடமை இல்லை. அப்புறம் பார்க்குறோம், இது போய் சொல்லிட்டு என்ன சொல்றாங்கன்னா, அடுத்த வருஷம் எப்படி இதை வந்து ஊர்ஜிதப்படுத்துறாங்க பாருங்களேன். அடுத்த வருஷம் மக்கள்லாம் வந்து பிறையை வந்து தேடினாங்களாம். ரமலான் பிறை ஒன்றை வந்து தேடும் பொழுது ரமலான் பிறை வந்து தென்படலை அப்படின்ட்டு அந்த நைட்டை கழிச்சுட்டாங்க. மறுநாள் காலையில் என்ன பண்றாங்கன்னா, பிறை தெரிஞ்சியா தெரியலையா அப்படின்னு தெரியலன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அப்துல் காதர் ஜெயிலானி அவங்க உம்மாட்ட போய் கேட்போம், அவங்க உம்மாட்ட கேட்டால் நமக்கு கண்டிப்பா என்ன செய்யும், விட தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பிறைய வந்து கண் தென்படாதனால அப்துல் காதர் ஜெயிலானி உம்மா கிட்ட போய் கேட்கறாங்க. கேட்டு என்ன கேட்கறாங்கன்னா, அப்துல் காதர் ஜெயிலானி அவங்க வந்து இப்போ வந்து எப்படி என்ன நிலையில இருக்கிறாங்க, நாங்க பிறைய பார்த்தோம் பிற தெரியல, அதனால உங்ககிட்ட கேட்க வந்தோம் அப்படின்னு சொன்ன உடனே அப்ப அவங்க அம்மா சொன்னாங்களாம், இன்னைக்கு இரவுல இருந்து சகர் ஆரம்பிச்சது அவர் என்ன செய்யல, எதுவுமே சாப்பிடல, குடிக்கல, பால் அருந்தல, என்கிட்ட பால் குடிக்கல, அதனால இன்னைக்கு நோன்பு தான், இன்னைக்கு பிறை ஒண்ணுதான்னு சொன்னாங்கன்னு என்ன செஞ்சிருக்கிறாங்க சொல்லி காட்டுறாங்க. எவ்வளவு பெரிய மோசமான ஒரு நிலை பாருங்க. இப்படியும் நடக்குமா? முதல்ல அதாவது பிறை தெரியலன்னு மறுநாள் காலையில தான் போய் கேட்கறாங்க. எப்போ நோன்பை ஊர்ஜித பொறுத்து எப்போ பிறையை கன்ஃபார்ம் பண்ணணும், நைட்டே கன்ஃபார்ம் பண்ணல. கடமையான நோன்புக்கு கண்டிப்பா என்ன செய்யணும், முன்னாடியே சகர வைக்கணும். இவங்க காலையில தான் போய் கேட்டாங்கன்னா அவர் எதுவுமே சாப்பிடல, எதுவுமே குடிக்கல, அப்ப பிறை ஒண்ணுதான்னு அவங்க சொன்னாங்களாம். இப்படி என்ன செஞ்சிருக்கிறாங்க, எழுதி வச்சு இதைத்தான் மொஹீதீன் மாலையில மொஹீதீன் மௌலுதுல பள்ளிவாசல்ல உட்கார்ந்து என்ன செய்றாங்க, படித்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறான். இதை என்ன தெரியுமா சொல்றாங்க? இதுதான் மார்க்கம்னு சொல்றாங்க. இதுதான் என்னதான், இது மார்க்கம், இது நாங்க செய்வோம், அல்லாஹ் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறான், அவுலியாக்களை புகழ சொல்லி இருக்கிறான், அவுலியாக்களுடைய புகழ் நாங்க பாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரியான விஷயங்களை சொல்றாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல மிக தெளிவாக பேசுகின்றான். 7வது அத்தியாயம் 3வது வசனத்தை அல்லாஹ் பேசுகிறான். சூரா ஆராஃப்ல, இத்தபியூ மா அன்ஸலல்லா உன்சில இலைக்கும் மிர் ரப்பிக்கும் வலா தத்தபியு மின் தூனிஹி அவுலியா கலீலம் மா ததக்கரூன். உங்கள் இறைவனிடமிருந்து எது உங்களுக்கு அருளப்பட்டதோ அதையே நீங்கள் பின்பற்றுங்கள், அவனையன்றி பொறுப்பாளர்களை நீங்கள் பின்பற்றாதீர்கள், குறைவாகவே நீங்கள் படிப்பினை பெறுகிறீர்கள். நீங்கள் பின்பற்றுவதாக இருந்தால் எதை பின்பற்றணும்? உங்கள் இறைவனிடமிருந்து எது உங்களுக்கு அருளப்பட்டதோ அதுதான் மார்க்கம், அதை மட்டும்தான் நீங்க பின்பற்றணும், வேற எதையும் செய்யக்கூடாது, பின்பற்றக்கூடாது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தை சொல்லி காட்டுறான். இது ஒண்ணும் இல்லை, இதே மாதிரி ஏராளமான வசனங்கள்ல அல்லாஹ் என்ன சொல்றான், நான் உங்களுக்கு என்ன சொன்னேன், என்கிட்ட உங்களுக்கு என்ன அருளப்பட்டது, இந்த நபி உங்களுக்கு என்ன சொன்னாரு, இதைத்தான் நீங்க பின்பற்றணும், வேற எதையும் பின்பற்றக்கூடாதுங்கிற மாதிரியான ஏராளமான வசனங்கள்ல அல்லாஹ் என்ன செய்றான், குர்ஆன்னு சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, அதாவது நபி வழிக்கு தான் நாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், திருமறை குர்ஆனுக்கு தான் நாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அது விடுத்து வேறு இதுக்குமே என்ன செய்யக்கூடாது, இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க கூடாது என்பதற்கு ஒரு அழகான ஒரு சம்பவம் அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் நடக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒரு சஹாபிக்கு என்ன செய்யறாங்கன்னா ஒரு செய்தியை கற்றுக் கொடுக்குறாங்க. என்ன செய்தியை கற்றுக் கொடுக்குறாங்க? அதாவது நீ படுக்கைக்கு செல்லும் பொழுது தொழுகைக்காக ஒளி செய்வது போல ஒளி செய்துக்கோ, ஒளி செய்து கொண்டு வலது புறமா படுத்துக்கொண்டு நான் சொல்லித்தரக்கூடிய இந்த துவாவை நீ ஓது அப்படின்னு செய்றாங்க, சொல்லி கொடுக்குறாங்க. அது என்ன துவா? அல்லாஹும்ம அஸ்லம்து நஃப்ஸி இலைக்க வ ஃபவ்வல்து அம்ரி இலைக்க வ அல்ஜஅது லஹ்ரி இலைக்க ரக்பத்தன் வ ரஹபத்தன் இலைக்க லா மல்ஜஅ வலா மன்ஜ மின்க இல்லா இலைக்க அல்லாஹும்ம ஆமன்து பி கிதாபிக்கல்லதி அன்சல்த வ பி நபியிக்கல்லதி அர்சல்த. இதுதான் தூங்கும் போது ஓதக்கூடிய கடைசி வார்த்தையா இருக்கணும். ரசூலுல்லாஹி சொல்றாங்க, இது மாதிரி நீ ஓதிட்டு இந்த துவா ஓதிட்டு அந்த தூக்கத்திலே அந்த இரவிலேயே நீ ஒருவேளை மூத்தாயிட்டேன்னு சொன்னா நீ ஈமானுடன் மரணித்தவராவாய் என்று என்ன செய்யறாங்க ரசூலுல்லாஹ் இந்த துவாவை ஒரு சஹாபி கத்துக் கொடுக்குறாங்க. இவர் என்ன பண்றாரு, உடனே மனப்பாடம் பண்ணிட்டு அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட வந்து என்ன செய்றாங்க, இந்த துவா வந்து ஒப்பிக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய இதை கரெக்டா சொல்லலாம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவர் என்ன சொல்றாருன்னா அந்த துவாவை சொல்றாரு. அந்த துவாவை அப்படி சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தையை அப்படியே மாத்தி சொல்றாங்க. பெரிய அளவுக்கு டிஃபரெண்ட் இல்ல, ஒரு சின்னதா மாத்துறார். என்ன மாத்துறாருன்னா, அதாவது ஆமந்து பி கில்லா பி கிதாபி கல்லதி அன்சல்த ஓபி நபி கல்லதி அர்சல்தன்னு இருக்கு அந்த துவால. இவர் என்ன செய்யறார், ஒரு ரசூலி கல்லதி அர்சல்த அப்படின்றார். நபியும் ரசூலும் ஒண்ணுதான். நபினாலும் தூதர் தான், ரசூல்னாலும் தூதர் தான். ரசூல்லா சொன்ன வார்த்தையை சொன்ன கொஞ்சம் அப்படி மாத்தி ரசூலி கல்லதி அப்படிங்கிறார். இந்த துவாவுடைய பொருள் நீங்க பாருங்களேன், அவர் அப்படியே சொல்றாரு, இறைவா உனக்கு நான் கீழ்ப்படிந்தேன், காரியம் அனைத்தையும் உன்னிடம் ஒப்படைத்தேன், என் விவகாரங்கள் அனைத்திலும் உன்னையே நான் சார்ந்திருக்கிறேன், உன் மீதுள்ள ஆவலிலும் அச்சத்திலும் தான் இவற்றை நான் செய்தேன், உன்னிடமிருந்து தப்பிக்கவும் ஒதுங்கிடவும் உன்னை தவிர வேறு போக்கிடம் இல்லையா அல்லாஹ், நீ அருளிய உன்னுடைய வேதத்தையும் நீ அனுப்பி வைத்த உன்னுடைய நபியையும் நான் நம்பினேன். எவ்வாறு இவ்வாறு பிரார்த்தனை, இந்த பிரார்த்தனை இதான் அர்த்தமா இருக்குது. இவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, அதாவது நான் இவற்றை திரும்ப ஓதி காட்டுன்னு ரசூலுல்லாஹ்ட்ட ஓதி காட்டிட்டு அதுல சொல்றாரு, அதாவது நீ அனுப்பிய உன் நபியையும் நான் நம்பினேன் என்பதற்கு பதிலாக நீ அனுப்பிய உன் ரசூலையும் நான் நம்பினேன் என்று நான் சொல்லிட்டேன். இப்படி சொன்ன உடனே ரசூல் என்ன பண்ணாங்க, ஸ்டாப், நிப்பாட்டு அப்படிங்கிறாங்க. அப்படி சொல்லக்கூடாது, வார்த்தை சின்ன வார்த்தை, ஒரே வார்த்தை தான், ஆனா கொஞ்சம் மாத்தி சொல்றாரு. ரசூலா சொல்றாங்க, அப்படி சொல்லக்கூடாது, நான் என்ன சொல்லி தரணும் அதை தான் நீ சொல்லணும். நான் என்ன சொல்லி தந்தேன், ஒபி நபி கல்லதி அரிசல்தன் சொன்னா இல்லையா, அதைத்தான் சொல்லி, ரசூலி கல்லதின்னு சொல்லக்கூடாது. விளங்குதா உங்களுக்கு அன்புக்குரியவர்களே? ஒரு சின்ன வார்த்தை கூட மாத்துறதுக்கு என்ன இல்லை, யாருக்குமே அதிகாரம் இல்லை. அப்ப மார்க்கம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லித் தரணும், இல்லை என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரணும். அதிலேயே ஒரு சின்ன ஒரு மாற்றத்தை கூட செய்வதற்கு என்ன இல்லை, யாருக்கும் அத்தாரிட்டி கிடையாது, உரிமை கிடையாது. அலா லில்லாஹி தீனுல் ஹாலிஸ், இந்த மார்க்கத்தின் உரிமையாளன் யாரு? அல்லாஹ். அல்லாஹ்வுக்கே நீங்க மார்க்கத்தை சொல்லி கொடுக்கிறீங்களா இப்படின்னு குர்ஆன்ல பல இடங்கள் அல்லாஹ் கேட்கிறான். ஆகிய நான் என்ன சொல்றேன், என்ன விளங்கணும்னு சொன்னா, இந்த மார்க்கத்துல அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்லி தந்தாங்களோ அதுதான் மார்க்கம். அதை விடுத்து மௌலூதுங்கிற பேர்ல, ராத்திபுங்கிற பேர்ல, இருட்டு திக்கிறங்கிற பேர்ல, ஃபாத்திஹாங்கிற பேர்ல, மார்க்கம் என்ற பெயரில் இவர்கள் செய்யக்கூடிய இந்த அனாச்சாரங்களுக்கு மார்க்கத்துல இல்ல எந்த எல்முனை அளவும் சம்பந்தம் கிடையாது என்பதை சமூகம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நேற்றைய ஒரு செய்தி நம்ம சொன்னோம், நேற்று ஒரு செய்தி சொன்னோம்ல, அதாவது அல்லாஹ் சொல்வதாக ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டுறாங்க. என்ன சொல்றாங்க ரசூலுல்லாஹ்? அதாவது எவன் என் நேசரை பகைத்து கொண்டானோ அவனுடன் நான் போர் பிரகடனம் செய்கிறேன், எனக்கு விருப்பமான செயல்களில் நான் கடமையாக்கி ஒன்றை விட வேறு எதன் மூலமும் என் அடியான் என்னுடன் நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வதில்லை, என் அடியான் கூடுதலாக நஃபிலான வணக்கங்களால் என் பக்கம் நெருங்கிக் கொண்டே இருக்கிறான் ரசூலுல்லாஹ் சொன்னதா சொல்றாங்க, அல்லாஹ் சொல்வதாக. இந்த வார்த்தை நல்ல கவனிங்க, நல்ல மைனூட்டா பார்க்கணும். அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி சொல்லி தராங்க பாருங்களேன். அதாவது எனக்கு விருப்பமான செயல்களில் நான் கடமையாக்கிய ஒன்றை விட நான் என்னத்தை கடமையாக்கணும் அதைத்தான், அதை தவிர்த்து நீங்க எதுவும் என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாதுன்னு நான் சொல்லி காட்டும். அதனால தான் வார்த்தையை ரசூலா போட்டு சொல்றாங்க, அல்லாஹ் சொல்வதாகவே. அப்ப மார்க்கம் என்ற பெயர்ல அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் காட்டி தந்தது மட்டும்தான் நாம் பின்பற்றுவதற்கு தகுதியானதை தவிர, எங்க முன்னோர்கள் செய்தார்கள், எங்க நாதாக்கள் செய்தார்கள், நாங்கள் முஹியதீனை என்ன செய்வோம், புகழ்வோம், மௌலுது ஓதுவோம் என்று மார்க்கத்தின் பெயரால் செய்யக்கூடிய இந்த அனாச்சாரங்களுக்கு மார்க்கத்தில் எந்த சம்பந்தம் இல்லை என்பதை விளங்கிக் கொண்டு உண்மை மார்க்கத்தை உண்மை அடிப்படையில பின்பற்றினால்தான் நாளை மறுமையில ஜெயிக்க முடியும். நபி வழி நடந்தால் நரகம் இல்லை என்பது பாட்டாக படிச்சாங்க. ஆனா உண்மையிலே என்னதான், அதுதான் நபி வழி நடந்தா தான் நமக்கு சொர்க்கம் கிடைக்கும். நபி வழி நடக்கலன்னு சொன்னா மறுமையில ஜெயிப்பது ரொம்ப கஷ்டம் என்பதை இந்த சமூகம் விளங்கி கொண்டு உண்மை மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய நன்மக்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தவர்கள் அனைவர்களையும் ஆக்கி அல்புரிவானாக என்று அல்லாஹ் இடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.